எல்லாருக்கும் வணக்கம். ஜெய் பாபா கி. இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னாக்கா, இப்போ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க குலதெய்வம் வந்து நராஜ் ஆகிடும். நராஜ் ஆனோன்னாக்கா அந்த வீட்டில் பிரச்சனை அதிகமாகும். நிறைய பேர் கட்டிடுவாங்க. அந்த மாரி இருக்கிறவங்க அவங்க குலதெய்வத்தை திறக்கணுன்னாக்கா, அவங்க குலதெய்வம் அவங்க வீட்டுக்கு வரணும் போகணுன்னாக்கா, இந்த மாதிரி ஜாய்ஃபுல் வாங்கிட்டு வரணும். நீட் நீட்டாக இந்த மாதிரி 5 ஜாய்ஃபுல், பேர் ஜாய்ஃபுல்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. இந்தமாரி 5 வாங்கிட்டு வந்து இது கூட வந்து 5 கிராம்பு, கொஞ்சம் சிவப்பு, கொஞ்சம் மஞ்சள், ஒரு சிவப்பு துணி, ரவுண்டு போதும். ஒரு வட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கால் மீட்டர் இருந்தாலும் சரி. அதில் ஒரு 5 வளையல், ஒரு 2-3 தறிக்காசு மிட்டாய் வச்சு அதில் வச்சு வெளியிலே செய்யலாம், எங்கே வேணாலும் செய்யலாம். இது அதை வச்சு நீங்கள் உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லி, யார் உன்னை கட்டினாலும் ஆத்தா எங்கள் வீட்டுக்கு வந்துடு ஆத்தான்னு சொல்லி எங்கே வேணாலும் தண்ணி இருக்கிற பக்கமாக வைக்கலாம், இல்லை எங்கன்னா மரம் மட்டை இருக்கிற பக்கம் வச்சுட்டு வரலாம். ஆனால் ஒன்று வைக்கும்போது யாரும் கால் படாத இடமா பார்த்து வைக்கணும். எல்லாருக்கும் வணக்கம். ஜெய் பாபா. நன்றி.